KARAIMURASU செய்திகள். காரைக்கால் ஸ்ரீ பார்வதீஸ்வரர் கோயில் நில மோசடி வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட வழக்கறிஞர் கார்த்திகேயன் மனைவி சுகந்தி என்பவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். விசாரணைக்கு பின் நகர காவல் நிலைய போலீசார் மாவட்ட முதன்மை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் சுகந்தியை ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கு தொடர்பாக குற்றவாளிகள் மீது போலீசார் நில அபகரிப்பு, லஞ்சம், மோசடி, போலி ஆவணம் தயாரித்தல், சட்டவிரோத பண பரிவர்த்தனை உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்நில மோசடி தொடர்பாக ஏற்கனவே துணை மாவட்ட ஆட்சியராக இருந்த ஜான்சன், சர்வேயர் ரேணுகாதேவி, வழக்கறிஞர் கார்த்தி, சிவராமன், PUDHUCHERRY பிரபாகரன் கைது செய்யப்பட்டனர். காரைக்கால் பார்வதீஸ்வரர் கோயில் நிலத்தை வீட்டுமனைகளாக்கிவிட்ட வழக்கில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சிலர் நேரடி தொடர்பில் இருந்தனர். இவ்வழக்கில் நேரடி தொடர்பில் இருந்த என்ஆர் காங்கிரஸ் புள்ளிகளை போலீசார் கைது செய்யவில்லை. அரசியல் தலையீடு காரணமாக தலைமறைவான என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஜேசிபி ஆனந்தை போலீசாரால் பிடிக்க முடியவில்லை. எனினும் ஒரு கட்டத்தில் ஜேசிபி ஆனந்த் நேரடியாக நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இவ்வழக்கில் உண்மையில் கைது செய்ய வேண்டிய ஆளும் கட்சி ஆசாமிகளை வழக்கிலிருந்து போலீசார் விலக்கியதாக மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு பலரும் புகார்களை அனுப்பியுள்ளனர். மேலும் இவ்வழக்கில் கைது செய்ய வேண்டிய தாசில்தார் மகன் VAO Sukhdev, tahsildar மதனுக்கு மிக நெருக்கமான தாலுகா அலுவலக பெண் ஊழியர், துணை மாவட்ட ஆட்சியருடன் தொடர்பில் இருந்த விதவை பெண், செல்லூரைச் சேர்ந்த பொதுப்பணித்துறை ஊழியர் சோமு என்கிற சோமசுந்தரம் இன்னும் கைதாகாமல் உள்ளனர். இந்த கைது நடவடிக்கையை தடுக்க முக்கிய அரசியல் புள்ளி ஒருவர் மூலம் மதுபான வியாபாரிகள் சிலர் மிக முக்கிய புள்ளிக்கு ரூபாய் 2 கோடி வரை பண பரிவர்த்தனை செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் கோயில் நில விற்பனையில் தொடர்புள்ள வழக்கறிஞர் கார்த்திகேயனின் மனைவி சுகந்தி மீதான கைது நடவடிக்கையால் நீண்ட நித்திரையில் இருந்த கோயில் நில மோசடி வழக்கு மீண்டும் விழிப்படைந்திருக்கிறது. சுகந்தியின் கைதை அடுத்து கைது செய்ய வேண்டிய பட்டியலில் இருக்கும் பலரும் டெல்லி உள்துறை உத்தரவை தொடர்ந்து விரைவில் கைதாக கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.